கிளிப்பச்சை நிறத்தில் இதய வடிவிலான இலைகளை கொண்ட இந்த தாவரம்தான் சீந்தில். இது மனிதர்களுக்கு ஏற்படும் பல்வேறு நோய்களை தீர்த்து உடல்நலம் காக்கக்கூடிய மாமருந்தாகவும் ஆயுட்காலத்தை நீட்டிக்கச் செய்யும் சஞ்சீவி மூலிகையாகவும் திகழ்கின்றது. பொற்சீந்தில், அமிர்தவள்ளி, சோமவள்ளி, சாகாமூலி, சஞ்சீவி, ஆகாசவள்ளி என்ற பெயர்களும் இதற்கு உண்டு. Tinospora cordifolia என்ற தாவரவியல் பெயர் கொண்ட சீந்தில் கொடி சளி, சைனஸ், அடுக்கு தும்மல், தலைவலி, தலைபாரம் போன்ற சளியினால் வரக்கூடிய காய்ச்சல் மற்றும் முறை காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு சுர நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியது சீந்தில். மேலும் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்து இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை சீந்தில் கட்டுப்படுத்துவதாக அண்மை கால ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. மேல் தோல் நீக்கிய சீந்தில் தண்டு, நெல்பொறி ஆகியவற்றை சம அளவில் எடுத்து கஷாயம் செய்து குடித்து வர சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய நாவறட்சி, அதிக தாகம், பாத எரிச்சல் போன்ற நோய்கள் தீரும்.